எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஒரு விஷயத்தை கடந்த சில வருடங்களாக விஜய் பண்ணிகிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் வந்து அரசியல் காரணங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நன்மை விளையும் பொழுது அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். என்ன அப்படின்னா, இந்த பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடத்தில் வந்த மாணவர்களை, மாணவ மாணவிகளை சென்னைக்கு வர வைத்து, அந்த அவர்களை குடும்பத்தோடு வர வைத்து, அதுதான் ரொம்ப முக்கியம். வெறும் மாணவ மாணவிகளை மட்டும் வர வைக்காமல் அவங்கள குடும்பத்தோடு வர வைத்து அவர்களோடு ஒரு விருந்தை உண்டு, அதற்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு பரிசு தொகையாக ஒரு தொகையை கொடுத்து அனுப்புகிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாரு. இதை வேறு எந்த கட்சிகளுமே செஞ்சதில்லை. மில்லியன் மில்லியனாக கொள்ளையடித்து வைத்திருக்கிற அரசியல் கட்சிகள் செய்யாத ஒரு விஷயத்தை விஜய் செய்வது ஓரளவுக்கு சுயநலம் இருந்தால் கூட அதில் கொஞ்சம் பொதுநலமும் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் வரவேற்கிறோம். இப்போ இந்த முறை இன்றைக்கி சென்னையில் நடந்துகிட்ருக்கு. விஜய் வந்து அந்த மேடையில் பேசியது வந்து பல அரசியல் கட்சிகளுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை புரிய வச்சுருக்கோம். இப்போ கடந்த ஒரு ஒரு வாரமாகவே விஜயினுடைய தவெக BJP யோடு இணைய போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. AIADMK வோடு இணைவதற்கு அவர் தயாராக தான் இருந்தார். என் தலைமையிலான கூட்டணின்லாம் சொல்கிறாரு. அது ரொம்ப அதிகப்படியான வார்த்தையாக இருந்தால் கூட எடப்பாடி தலைமையில் விஜய் இணைந்தால் அது ஒரு அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ ஏடிஎம்கேவும் தவெகவும் கூட்டணி வைப்பு ஒன்றும் சிக்கல் இல்லைங்கிற மாதிரி தான் சூழலும் இருந்தது. அப்புறம் திடீர்னு ஏடிஎம்கே BJP கிட்ட போன பிறகு எல்லாமே மாறி போச்சு. இப்போ தவெகவோடு சேர்வதற்கு ஒரு கட்சியும் இல்லை, அவங்க தனித்து விடப்பட்டார்கள், அனாதையாக விடப்பட்டார்கள்லாம் பல அரசியல் விமர்சகர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பேசுகிறது என்னென்னா, BJP யோடு தவெக கட்டாயமாக கூட்டணி வைக்கும். அதற்கு அறிகுறி தான் அண்மையில் பேசிய TamilisaiSoundararajan அவர்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு விஜயை கூப்பிட்டதெல்லாம். அதே மாதிரி வந்து BJP சார்ந்தவர்கள் விஜய்க்கு அப்படி லைட்டாக ஒரு வலையை போடுறதெல்லாம் பொது வெளியில் நடந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் வச்சு விஜய் வந்து BJP யினுடைய பி டீம் கிடையாது, சி டீம் அப்படின்லாம் தமிழக அமைச்சர்களே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய அதிர்வலையை விஜயினுடைய கட்சி ஏற்படுத்தியிருக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த மேடையில் விஜய் பேசிய சில விஷயங்கள் இவர்களுடைய யூகங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பெற்றோர்களுக்கு சொல்கிறாரு, மாணவர்களுக்கு சொல்கிறாரு, சாதி மத பேதம் இல்லாமல் பிள்ளைகளை வளங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். உங்களுக்குள்ள சாதி மதம்ங்கிற எண்ணமே வரக்கூடாது அப்படிங்கிறாரு. BJP யினுடைய மெயின் அஜெண்டாவே மதம்தான். மதம் சிறந்தது, எந்த மதத்தையும் மதிக்காத, எந்த மதத்தையும் வந்து நமக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தாத, இது இதை ஒழிச்சிடணும் அதை ஒழிச்சிடணுங்க தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கே தவிர சாதி மதமற்ற ஒரு அரசியல் வேணும்னு எந்த அரசியல் கட்சியுமே நினைக்கிறதில்ல. அவர் சொல்கிறாருல்ல, இப்போ விஜய் சொல்வதை வந்து அங்கே வந்திருக்கிற ஆயிரம் பேர் கேட்கலன்னா கூட அஞ்சு பேர் கேட்டால் கூட அது ஒரு பெரிய மாற்றம் தானே. அதை வந்து அவர் ரொம்ப ஆணித்தரமாக அங்கே சொல்கிறாரு. சாதி மதம் குறித்த சிந்தனையை மைண்ட்லேயே வச்சுக்காதீங்க, ரொம்ப ரொம்ப தள்ளி வைங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவர் சொல்வதை யார் கேட்க போகிறா அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது. இப்போ அங்கே வந்திருக்கிற மாணவ மாணவிகளில் ஒரு அஞ்சு பேர் கேட்டால் கூட அது ஒரு பெரிய விஷயம், மாற்றம் தானே அப்படின்லாம் நான் சொன்னேன். இப்போ இந்த நேரத்தில் ஒரு நினைவு ஒன்று வருது. ஆக்சுவலாக நீயா நானா நிகழ்ச்சியில் வந்து ஒருத்தர் சாதி பெருமையை பேசினார் ஒரு பையன். அப்படி நடந்தெல்லாம் காமிச்சார், எங்கள் சாதியில் நாங்கள் எப்படி கம்பீரமாக நடப்போம் அப்படின்னு. நான் வந்து ஒரு ஒரு அப்படியே இந்த ராஜ பார்வை பார்த்துக்கிட்டுலாம் உக்காந்தார் அவர். அவரை வந்து ட்ரோல் பண்ணாத ஆட்களே கிடையாது, அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து தாவேக்காவில் இணைஞ்சிருக்கிறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து சாதி மத பாகுபாடுங்கிற எண்ணமே இல்லை, நான் வந்து ரொம்ப நார்மல் மனுஷனாக மாறிட்டேன், இன்றைக்கி தவெகவில் இணைந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து சாதியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை விஜய் சொன்னது கூட அவர் மனதில் பதிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எங்கேயோ ஒரு மாற்றத்தை விஜயினுடைய பேச்சு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதே கொள்கையை அவர் வந்து பொதுக்கூட்டங்களில் அங்கே எங்கன்னு போகிற இடங்கள்லாம் பேச ஆரம்பித்தாருன்னா நிச்சயமாக இந்த பெரியாரை ஒழிக்கணும்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் அடிபட்டு போயிடும். அதே மாதிரி இன்னும் பல விஷயங்களை சொல்கிறாரு. இந்த வர்ற தேர்தலில் வந்து வண்டி வண்டியாக கொண்டு வந்து பணத்தை இறக்க போகிறாங்க பார்த்துக்குங்கன்னு சொல்கிறார் அவர். அதாவது அந்த மாணவ மாணவிகள்கிட்ட அவர் சொல்கிறது என்னென்னா, உங்கள் பெற்றோர்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்கள், யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத சொல்லுங்கள், இந்த மாதிரி வருகிற பணத்தை வாங்க வேண்டாம்னு சொல்லுங்கள் அப்படின்லாம் அவர் சொல்கிறார். நிச்சயமாக வந்து பிள்ளைகள் சொல்வதை பெற்றோர்கள் கேட்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. விஜயும் வந்து இது ஏதோ ஒரு அரசியல் கட்சி, அதாவது இந்த கட்சியை சேர்ந்த வீட்டு பிள்ளைகளுக்கு தான் நான் வந்து இந்த பரிசை கொடுப்பேன் அப்படின்லாம் நினைக்காம எல்லா கட்சியை சேர்ந்தவர்கள் குடும்பங்களும் அங்கே வந்திருக்கு. எல்லாருக்குமான வார்த்தைகளை தான் அவர் அங்கே சொல்கிறார், எல்லாருக்குமான கருத்து தான் அது. ஸோ இதில் வந்து அவர் சீமானோடு சேருவாருங்கிற மாதிரி சில பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக தாவேக்காவும் நாத்தாக்காவும் கூட தேர்தலில் இணையும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. seeman கூட நாம் தமிழர் இயக்கம் வந்து திராவிட கட்சிகளோடு கூட்டு கிடையாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்துட்டார். அப்படி அதை தாண்டி அவர் பார்க்கும்பொழுது இன்றைக்கி விஜய் தான் ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் பல கருத்துக்கள் வந்துச்சு. அண்மை காலமாக இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னெலாம் பேச ஆரம்பிச்சிட்டார் seeman. அதற்கப்புறம் அவர் மீது ஒரு பெரிய வெறுப்பு இங்கே வந்திருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அதனால் அது மாதிரி எத்தனை பேர் வெளியில் வந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ விஜய் வந்து அந்த மேடையில் பேசிய ஒரு அழுத்தமான கருத்து என்ன அப்படின்னா, பெரியாருக்கே சாதி சாயம் பூசுகிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார்.
சாதியிலே இல்லை, எப்படியாவது சாதியை ஒழிக்கணும்னு இங்கே தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் போராடின பெரியாரையே சாதி அடையாளத்துக்குள்ளே திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு கா விஜய் சொல்லும் பொழுது நாம் தமிழரோடும் கூட்டணி இல்லைங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். அவர் பெரியாரை உயர்த்தி பிடிக்கும் பொழுதே நாம் தமிழர் ஆட்டோமேட்டிக்காக வெளியேறிட வேண்டியது தான். இந்த தேர்தலில் விஜய் தனித்து நிற்கப் போகிறார் அப்படிங்கிறது தான் நாம் அனுமானிக்கக்கூடியது. அதற்கு வந்து அவர் மெல்ல மெல்ல தயார்படுத்திக்கிட்டு இருக்கார். இப்போ இன்றைக்கி வந்து அவர் ஏதோ ஒரு முந்நூறு நானூறு மாணவர்களையும் ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான கூட்டத்தையும் வந்து முன்னாடி வச்சுட்டு பேசுகிறாரு அப்படிங்கிறது இல்லை. அங்கே இருக்கிற நூற்றுக்கணக்கான கேமராக்கள் கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட இந்த அவருடைய பேச்சை கொண்டு போய் சேர்க்க போகுது. அப்போ வந்து அவர் அவர்களுக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த விளக்கம் இந்நேரம் அரசியல் கட்சிகளுக்கு போயிருக்கும். நான் தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றது. இப்போ இந்த jananayagan படத்தினுடைய ஷூட்டிங் எல்லாத்தையுமே அவர் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு இதற்கப்புறம் வந்து சுற்றுப்பயணம், முழு நேர அரசியல், சினிமா தொடர்பான எந்த அப்டேட்டையும் இப்போ நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்ட்டார். என்னென்னா அரசியல்லேருந்து அதை டைவெர்ட் பண்ணி கொண்டு போயிடும், அதனால் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி வைங்க, முழுக்க முழுக்க அரசியல் தான் சொல்லியிருக்காரு. அப்போ அவர் இறங்கி பிரச்சாரம், சுற்றுப்பயணம், மாநாடு, பொதுக்கூட்டம்னு இறங்குனாருன்னா இன்றைக்கி இருக்கிற இந்த எழுச்சி கூட்டம் அப்படியே இன்னும் ஒரு பங்காக மாறுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு பல கட்சிகள் வந்து விஜயோடு கூட்டணி போடுவதற்கு ஒரு பெரும் போட்டியை போடுவாங்கங்கிறதுக்கெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அதனால் இன்றைக்கி விஜய் பேசுனது வெறும் கல்வி தொடர்பான பேச்சு கிடையாது. அந்த மாணவர்கள் மத்தியில் அவர் அரசியல் தான் நிறையா பேசியிருக்கிறாரு. இந்த அரசியல் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். இதற்கிடையில் இன்றைக்கி விஜய் பேசின கருத்து தொடர்பாக BJP பிரமுகர்கள் சில பேர்கிட்ட கேட்குறாங்க. அதில் வந்து ராம சீனிவாசனுங்கிற ஒரு பேராசிரியர் சொல்லும் பொழுது, இவங்கெல்லாம் வந்து சினிமா தெரிஞ்சுக்கிட்டு தான் முதல்ல பேசணும். சினிமா தெரியாமல் பேசுகிறத வந்து நம்ம என்ன பண்ணுறது? அரசியல்வாதிகளுக்கு சினிமாவை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு பேசினா சரியாக இருக்கும். அவர் சொல்கிறாரு, பெரியார்னு ஒரு படம் வந்து தமிழில் வந்துச்சு. இந்த படத்தை வந்து கன்னடத்தில் வெளியிடும் பொழுது ராமசாமி நாயக்கர் அப்படின்னு தான் வெளியிட்டாங்க. அப்போ இது அப்போ வந்து விஜய் கேட்கலையே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. விஜயா அந்த படத்துக்கு டப்பிங் வேலை பார்த்தாரு, விஜயா அந்த படத்தை டப்பிங் பண்ணி கன்னடத்தில் ரிலீஸ் பண்ணார். ஸோ அதனால் சம்பந்தம் இல்லாத ஒரு பதிலை வந்து சொல்லி இவங்க தப்பிக்க பார்க்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசு தேர்விலேயே பெரியாரை சாதி குறித்து அடக்குவது மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாங்க, இது எப்படி சரியாக இருக்கும்னு கேட்குறாரு. அதுக்கு சரியான பதிலை தான் அவர் சொல்லணுமே தவிர சம்மந்தம் இல்லாமல் பெரியார் படத்தோட டப்பிங்க்கு போயிட்டார் அவர். அந்த படத்தை அங்கே பண்ணீங்களே, அப்போ இப்படி ஒரு டைட்டில் வச்சிங்களே, அதுக்கு விஜய் என்ன பண்ணுவாருன்னா, விஜய் என்ன பண்ணுவார்?